நல்லா இருக்குமா?
பிள்ளைங்க வரதுக்குள்ள தின்ட்டு அப்படி அவங்களுக்கு
சரி சரி, இது மாதிரி எடுக்க மாட்டேன். ஆனால் ஸ்நாக்ஸே வெளியில் வாங்குறது இல்லை இல்லைங்க இப்போ.
முட்டாயே வேணாம் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் சார். நல்லா ஈஸியான வேலை குழந்தைங்களுக்கு கொடுக்குறது.
அதான் இப்போ எங்கள் பாப்பா செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வேலைலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் செய்வாங்க இப்போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் துர்கா காந்தி, ஷோபிகா, ரித்திகா பாட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயாச்சு. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எங்கள் பாட்டி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு லட்டு மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதையே வந்து திரும்பவும் பண்ணி வைங்க பாட்டின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்களா. சரி, அதை அப்படியே ஒரு ரெசிபி வீடியோ எடுத்துடலாம், உங்களுக்கும் பாப்பாங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான் இந்த vlog எடுக்கிறோம்.
ம் இது
இது ரொம்ப சிம்பிள் தான் எங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா ஊற வச்சுக்கணும். பச்சைக்கடல பருப்பு ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு நல்லா வேக வச்சு இது என்ன
பார்த்தீங்கன்னா வடைப்பருப்பு சும்மா ஒரு டம்ளர் வந்து நம்ம ஊற வச்சிருக்கோம். இது கூட என்ன சேர்த்துனா
ஊற வச்சு ஏலக்காய் சேர்த்திக்கணும். ஏலக்காய் போட்டு நல்லா அதில் ஆட்டிக்கணும்.
ம்
நல்லா ஆட்டி வெல்லம் இதெல்லாம் போட்டு ஆட்டி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி குழந்தைங்களுக்கு அது 2 நாளைக்கு வச்சுருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நல்லா பிள்ளைங்க டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. வேவிக்கிறது நல்லா வேவிச்சிட்டிங்கன்னா போதும். வேவிச்சு ஆட்டி இதுதான் ரொம்ப சிம்பிளாக செய்கிறது தான். நீங்கள் அப்படியே அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் செஞ்சிடலாம். செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு ஆசை கேட்டாங்கன்னா அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம்.
ம்
எல்லா பருப்புலையுமே இது மாதிரி போட்டு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம் இது உடம்புக்கு நல்லதா?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்கு நல்லது.
ஆ
குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு எதுவும் வயிற்று வலி எதுவுமே எந்த பிரச்சனையும் வராது. நம்மளே செஞ்சு கொடுக்கறதுனால பிள்ளைங்க இன்னொரு உருண்டை சேர்த்து சாப்பிட்டா கூட பிரச்சனை இல்லை. கடையில் வாங்கினா ஆயில் கீழு அது இது போடுவாங்க. போட்டு என்னென்னமோ இதில் கலப்பாங்கன்னா அதெல்லாம் கலக்க வேண்டாம். நீங்கள் இது மட்டும் வேவிச்சு கொடுத்து பாருங்கள். பிள்ளைங்க நல்லா டெய்லி நல்லா விரும்பி கேட்பாங்க.
ம் சரி வாங்க, இப்போ நம்ம பாட்டி எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சும்மா ஒரு டம்ளர் தான் பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருந்தோம் காலையிலேயே நாங்கள். ஊற வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா அதை இந்த பதத்தில் இது எப்படி இருக்குன்னா இந்த கில்லுன்னா உடையிற பதம். ஏமா
நல்லா ஊறிக்கணும்.
ஊறினதுக்கப்புறம் இது வேக வைக்கணுமா?
ஆமாம், வேக வைக்கணும்.
நான் அப்படியே அரைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
நல்லா வேக வச்சு எடுத்து தண்ணி இருத்துட்டு நான் தண்ணி நம்ம ரசம் கூட வச்சுக்கலாம்.
ஆ
ரசம் நல்லா இருக்கும், அதை வச்சுக்கலாம்.
ம் ம் உனக்கு எப்படிம்மா எத்தனை ரெசிபி தெரியும்?
நான் நல்லா எனக்கெல்லாம் எங்கள் பாட்டி, எனக்கு ஒரு பாட்டி இருந்துச்சு.
ஆ
எங்கள் பாட்டி பக்கத்தாலேயே தான் இருப்பேன் நான். எனக்கு எல்லா இதுவுமே சொல்லி கொடுத்துருவேன்.
ஆ
என்னென்ன செய்யணுமோ எல்லாம் அப்பப்போ அப்பப்போ. என் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நான் கடையிலலாம் வாங்கினதில்லை. நான் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து பிள்ளைங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. நான் பிள்ளைங்களுக்கு கேட்குற அளவுக்கு வச்சுக்க மாட்டேன்.
ம் ம்
எல்லாம் அப்பப்போ கடையில் போய் வாங்கிட்டு வருவாங்க. நான் கடையில் வாங்க மாட்டேன். வீட்லேயே கொஞ்சம் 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 போட்டு செஞ்சுக்குவேன்.
ம் ம் உண்மையாலுமே எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா டெய்லி எங்கள் ஆயா ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எப்படி தான் பண்ணுறாங்கன்னு தெரியல, எனக்கும் பண்ண தெரியாது. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரே ஆச்சரியமாக தான் இருக்குது. பொருள் மட்டும் நம்ம வாங்கி கொடுத்துட்டா போதும், டெய்லி ஒரு ரெசிபி வெரைட்டி வெரைட்டியாக நம்ம வீட்டில் ரெடி ஆகிட்டே இருக்கும். சோபிகா ரித்திகாக்கு தான் ஒரே கொண்டாட்டம். ஏமா
ஆமாம்.
டெய்லி போகிற போகிற சொல்லிட்டு போயிடுறாங்க, இன்னைக்கு ஏதாவது செஞ்சு வைங்க, இன்னைக்கு ஏதாவது செஞ்சு வைங்கன்ட்டு.
நல்லா இது கம்பெல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா வறுத்து போட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டா பிள்ளைங்களுக்கு டெய்லி தரலாம்.
ஆ ஆ
அதெல்லாம் நல்லது.
சரி வாங்கிட்டு வரலாம். இப்போ என்னெல்லாம் வேணும்னு மட்டும் சொல்லு, எல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன்.
இரும்பு சத்து நல்லா இரும்பு சத்து.
இந்த மாதிரி சத்தாக இருக்கிறதாச்சும் பிள்ளைங்க சாப்பிட்டு உடம்பு சத்து.
அது கம்பு உருண்டை பிடிக்கும்போது சொல்கிறேன், எப்படி பிடிக்குதுன்னு சொல்கிறேம்மா.
ஆ
எல்லாருமே பிள்ளைங்க, பெத்த பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, மகளுங்க எல்லாரும் செஞ்சு கொடுங்கம்மா. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாத ஆஸ்பத்திரி செலவு மட்டும் பண்ணுங்க குழந்தைங்களுக்கு.
ஆமாம், நாங்கள் தான் தேவையில்லாமல் அன்றைக்கி பிரியாணி எங்கள் ஆயா சொல்ல சொல்லி கேட்காம பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு செலவு பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கோம்.
ஆமாம், குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே நல்லா இருக்கிறதா வந்து செஞ்சு கொடுங்க. கடையில் போய் வேஸ்ட்டாக வாங்கிட்டு காசு போகிறது பெருசு இல்லை, குழந்தைங்களுக்கு நோவு இல்லாத இருக்கணும்.
சரி, இது எத்தனை விசில்மா வரணும்? ஃபுல்லாக கொல கொலன்னு வேணுமா?
ஆஹா, 2 விசில் விட்டால் போதும்.
அரை வேக்காடு தானா? சரி சரி.
நம்ம விட்டோம்னா குழந்தைங்க போயிடும்.
ஆ இது பார்த்திங்கன்னா நம்ம அரிசி முன்னெல்லாம் வந்து நான் இட்லிக்கு மாவு கடையில் தான் வாங்கிட்டு இருப்பேன். இப்போ ஆயா வந்ததுக்கப்புறம் வீட்டில் தான். 3 நாள் 4 நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாரத்துக்கு 2 தடவை அரைக்கிறோமா?
ம்.
வாரத்துக்கு 2 தடவை இல்லை ஒரு தடவை தான் அரைக்கிறோமா தெரியல.
இதே தோசை ஊற்றி கொடுக்கலாம், பணியாரம் ஊற்றி கொடுக்கலாம், பிள்ளைங்க ஆப்பம் கேட்டால் அது ஊற்றி தரலாம்.
ம்
ஏதோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் செஞ்சுக்கலாம். கடையில் போய் வாங்கிட்டு வந்து அது என்ன இப்போ இது ஆட்டி வச்சோம்னா ஒரு வாரத்துக்காக கூட வச்சுருக்கலாம். கல் மாதிரி ஆட்டி வச்சுக்கலாம்.
ஆமாம், கடையில் ஏக.
அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கரைச்சிக்கணும்.
சரி, அப்புறம் இங்கே இருக்கிறவங்களாம் அர்ஜென்ட்டுக்கு அது கடையில் வாங்கி பழகிட்டாங்க.
ம்.
நானும் அதே பழகிட்டேன் வரட்டு.
அப்படியே இப்போ நல்லா சிக்கனமாக இருங்க. சிக்கனப்படுத்தி பிள்ளைங்களுக்கு அப்போ எங்கள் காலத்துலலாம் கல்யாணம் பண்ணும்போது ஒன்றும் இல்லை. இப்போ அப்படி நகையாக பூட்டி அனுப்ப சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்து கொஞ்சம் சிக்கனம் நம்மளுக்கு முடிஞ்சது நம்ம செய்யணுமில்ல குழந்தைங்களுக்கு. அது மாதிரி செஞ்சு நல்லா கரெக்டாக நல்லா ஆயா என்ன இப்படி சொல்லுதுன்னு நினைக்காதீங்க. எல்லோரும் நல்லபடியாக இருந்து பசங்க சொல்கிற பேச்சு கேட்டு, பொண்ணுங்க புருஷன் சொல்கிறது கேட்டு நல்லா கரெக்டாக சண்டை சச்சரவு இல்லாத நல்லா ஓஹோன்னு பொழைச்சி வரணும்.
ம்
பெற்றவங்க வீட்டுக்கும் பரவாயில்ல நம்ம பிள்ளை நல்லா பழகுதுன்னு நினைக்கணும். புகுந்த வீட்லேயும் பெருமை தேடி தரணும். யார் எவ்வளோ கோபம் வந்தாலும் சாமி தாந்துக்கணும். ஆம்பளை பேசும்போது பொம்பளை தாந்துக்கணும், பொம்பளை பேசும்போது ஆம்பளை தாந்துக்கணும். சிரிப்பு விளையாடுறோட வீட்டில் குடும்பம் சிரிப்போடு இருக்கணும். அதுதான் நல்லா லட்சுமி தங்கி நல்லா இருக்கும். நல்லா இருங்க.
சரி ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 விசில் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை பவுடர் வேறு எங்கள் பாட்டி அரைச்சி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், சீக்கிரம் நாங்கள் போடுறோம்.
அது நல்லா இருக்குதும்மா. கருவேப்பிலை பவுட்ரு பிள்ளைங்களுக்கு நீங்கள் எப்பயும் தரலாம். நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க, பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
ம் இன்றைக்கெல்லாம் பாப்பாங்க செஞ்சு கொடுத்ததும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க.
நல்லா மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும். ம்.
இன்னும் நமக்கு முடிக்கும் பார்த்திங்கன்னா நல்லது, கண்ணுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால நம்ம நாங்கள் அரைச்சி பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் வழியாக நாங்கள் வந்து வச்சுருக்கோம்.
மூளை நல்லா வளர்ச்சி
இங்கே இது ஓப்பன் பண்ணுமா காமிக்கலாம்.
அது பிள்ளைங்க திங்கிறாங்களா என்னமோ கம்மி கம்மியாக போட்டேன். பிள்ளைங்க திங்கிற மாதிரி தெரிஞ்சு 2-3 தாட்டி அரைச்சி கொடுத்துருப்பேன்.
சரி, இப்போ சாப்பிட்றாங்களே, இது முடியும் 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 நம்ம அரைச்சிக்கலாம். இங்கே பாரு,
இது வந்து ஐயோ தின்னா வவுத்து வலிக்கும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அப்படி இல்லையா பால் வாங்கி நல்லா காய வச்சு அந்த பாலில் போடுறத இவ்வளோ மட்டும் போடுங்க. நல்லா ஆற்றி குழந்தைங்களுக்கு அப்படியே ஆ
கருவேப்பிலை பாவலா? காரமாக இருக்காதாம்மா?
ஆ ஒன்றும் பண்ணாது. பால் காய வச்சு இந்த இவ்வளோ
ம் ம் ஆனால் இது வெறும் பவுடரே சாப்பிட்றதுக்கு சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தோம்.
இவ்வளோ மட்டும் போட்டுக்காங்க. நல்லா ஆற்றி விட்டு கொடுத்தீங்கன்னா ஜீரண சக்தி குழந்தைங்களுக்கு நல்லா ஆகும்.
ம்
இதில் பெருங்காயெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறேன்.
ம் ம்
இது போட்டிங்கனாக்கா பால்லையும் குடிக்கலாம். தேன் இருந்தாலும் தேன் கொஞ்சம் ஊற்றி குழப்பி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அது பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்.
ம்
நம்ம எண்ணெயே தாளித்து திங்கணும்னு இல்லை, பால்லையும் குடிக்கலாம்.
அதான் இன்னைக்கு சரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பாப்பாங்களுக்கு சாப்பாடு மாதிரி கிளறி கொடுத்துருந்தேன். ஆனால் பாப்பாங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சு.
அது நானே சரி போய் தின்னா திங்கிட்டு திங்கலாம் நம்ம திங்கலாம் அப்படின்னு தான் விரும்பி செஞ்சேன். பிள்ளைங்க சாப்பிட்டாங்கன்னா ஆயா இது முடிஞ்சோடனே என்ன அரைச்சி கூடாயா அப்படின்னு கேட்குறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பவுடர் தான்.
ம்
இட்லி பவுடர் இட்லிக்கும் நம்ம இட்லி, தோசை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணலாம்.
ஆமாம், ஆ எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆனால் நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு, உண்மையாலுமே சூப்பராக இருக்கு. நம்மளதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெகுலராக ரெசிபி வரும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லது நிறையா வந்து நாங்களுமே எடுத்துக்கிறோம். சரி, அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து அதை விலாகாக வந்து நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் பார்த்து அதை ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களுமே சாப்பிடுங்க. நல்ல விஷயத்தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோம். மற்றபடிலாம் வேறு ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் இதை பிஸ்னஸாக பண்ண போறீங்களா, அது பண்ண போறீங்களா, இது பண்ண போறீங்களா அப்படிங்கிறாங்க. மேபி இப்போ நம்ம அரைக்கிற மசாலாலாம் யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இல்லைன்னு சொல்லாமல் அரைச்சி கொடுப்போம். அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டோம். வேணும்னு சொல்கிறவங்களுக்கு அரைச்சி தரோம். இன்னொன்று, இந்த மாதிரி உருண்டை இதெல்லாம் வந்து எங்கள் பாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் சாப்பிட்லாம். இப்போ வடை பருப்புனா வடை தான் சுட்டு சாப்பிடணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது அப்படி இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வேக வச்சு அதுலேயே இந்த அது என்னமோ சக்கரை பேர் என்ன, நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அதெல்லாம் கலந்து ஒரு மாதிரி உருண்டை பிடிக்கிறாங்க.
ம்
அது சரியான டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. அதனால சரி இப்போ உங்களுக்கு காமிக்கிறப்ப நீங்களும் பாப்பாங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்கலாம்ல. பசங்களோ பிள்ளைங்களோ வீட்டுக்கு யாராவது இருந்தாங்கன்னா ஸ்கூல்ல இருந்து வரதுக்கு முன்னாடி நம்ம எதையாவது பண்ணி வச்சிருந்தோம்னா அட்டேங்கப்பா டெய்லி நம்ம அம்மா ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிருக்காங்கன்னு பிள்ளைங்களும் ஜாலி ஆயிடுவாங்க.
ம்
அதனால ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு கூட இந்த உருண்டை வந்து பாப்பாங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. இது பேர் என்னம்மா அந்த உருண்டை பேரு?
இது சக்கரை உருண்டை
சக்கரை உருண்டையா? இந்த சக்கரை உருண்டையை வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லாயிருக்கும்.
பாப்பாங்களுக்கு பிடிச்சதுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையோ செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இது நல்லா நம்ம போட்டு இது பருப்பு உருண்டைன்னு சொல்லலாம்.
ம்
நல்லா போட்டுக்கன்னு இந்த இத்தத்தோடு செஞ்சுக்கோங்க, ரொம்ப பெருசாக செய்யாதீங்க.
ஆமா, எங்க இத்தினோட சின்ன சைஸ், எங்க ரித்திகா கையில பிடிச்ச உருட்டுற சைஸ் தான் பாத்தீங்கன்னா செஞ்சிருந்தாங்க.
கரெக்டாக குழந்தைங்களுக்கு பச்சை கடலை பருப்பு வாங்கி வச்சுக்கோங்க நிறையா.
அது நல்லா இருந்துச்சு.
பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு சேரை போட்டிங்கன்னா அடியாப்பா அது போதுங்களா. ஒரு குடும்பம் நீங்கள் நல்லா திங்கலாம். 4 பேர் இருந்தால் நல்லா சாப்பிடலாம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஒரு ஆள் சட்னி.
அளவா செஞ்சுக்கோங்க. நல்லா மூஞ்சில அடிச்ச மாதிரி செய்யாம விசில் வரப்போகுது. சும்மா அளவா ஒரு 10 உருண்டை பத்தியும் பத்தாமலும் செய்யுங்க. அப்பதான் பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயோ அன்னைக்கே நமக்கு பத்தலன்னு சொல்லி திரும்பி கேட்பாங்க. அன்னைக்கு அப்படிதான் நாங்க பண்ணுவோம். ஒரு 10 உருண்டை பண்ணிருக்கோமா, ஒரு 10 15 உருண்டை தான் இருக்கும்.
ம்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாங்க. திரும்ப அடுத்த வேளை கேட்கறப்ப அது இல்லை. இல்லைனதுக்கு அப்புறம் பாப்பாங்களே இன்னைக்கு சொல்லிட்டு போறாங்க, அம்மா அதே மாதிரி உருண்டை செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. விசில் வந்துருச்சு.
ம் போதும்.
இது ஆறுனதுக்கு அப்புறம் அரைக்கணுமா?
ம்.
அரைச்சி அதை ஏலக்காய் சக்கரைலாம் கலக்கணும்.
ஏலக்காய் ஆமாம் கலந்துக்கணும்.
ஆனா ரொம்ப ஈஸி தான், பெரிய வேலையே இல்லை. சும்மா கடலைப்பருப்பு எடுத்து நம்ம ஒரு ஒரு டம்ளர் ஊற வச்சிடுறோம். ஊற வச்சு நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நல்லா ஊறுறது உங்களுக்கே தெரியும். சும்மா இப்படி உடச்சு பார்த்தா உடஞ்சிட்டு ஒரு ஸ்டேஜ் இருக்கும்.
ம். எடுத்து வாயில் ஒன்று போட்டு பார்த்தா நல்லா மென்னா போதும்.
அந்த மாதிரி ஊறினதுக்கு அப்புறம் குக்கர்ல வச்சு ஒரு 2 விசில் விட்டுருவோம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில போட்டு அந்த பச்சைக்கடலை பருப்பு, சர்க்கரை, ஏலக்காய், அவ்வளோதானா?
ம். அவ்வளோதான். ஆமாம்.
நானே எனக்கே தெரிஞ்சிருச்சு போல. இதெல்லாம் போட்டு ஒரு நல்லா கெட்டியா ஒரு உருண்டை மாதிரி லட்டு மாதிரி பிடிக்கிறோம். அவ்வளவுதான், வேறெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
அப்படி செய்கிறீங்களா கண்ணு? அது இந்த உருண்டை செஞ்சுட்டா கொஞ்சம் மைதா மாவு நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க.
அது எனக்கு தெரியாது.
இந்த உருண்டை வந்து கண்ணு அந்த மைதா மாவில் கலக்கி கலக்கி பணியார சட்டியில் போடுங்க.
ஆ ஆ
பணியார சட்டியில் போட்டு வேவிச்சு கொடுத்தா அதுதான் சொக்கா போட்ட பணியாரம் பிள்ளைங்களுக்கு.
ஆ சொக்கா.
சின்ன பிள்ளைங்கள நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பணியாரம் கேட்டால் எங்கள் ஆயாலும் இதான் சொக்கா போட்ட பணியாரம்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு திங்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, அந்த மைதா மாவு போட்டு கொடுத்து ஊத்துற மாதிரி
அந்த மைதா மாவில் நல்லா ஆமாம், அந்த மாவு உருட்டி அப்படியே வேக வச்சுட்டோம்.
உருட்டி வேக வச்சிடணுமா? ம். ஆ
பணியார சட்டியில் போட்டால் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
ஆ. இந்த பக்கம் வந்துருமா? அந்த பக்கம் வெயில் அடிக்க மாட்டேது முகத்துல. ஆ
அவ்வளோ சூப்பராக இருக்கும் சார். நல்லா ஈஸியான வேலை குழந்தைங்களுக்கு கொடுக்குறது.
ஆ. அதான் இப்போ எங்க பாப்பா செய்யறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வேலைலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் செய்வாங்க. இப்போதான் இப்போ நாங்கள் வெளியில இருக்கோமா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருப்போம். வெளியில இருந்துட்டு சும்மா கொண்டாங்க கழிச்சு ஏதாவது தட்டில் ஏதாவது எடுத்துட்டு வருவாங்க. என்னன்னு பார்த்தா ஏதோ ஒரு ரெசிபி பண்ணி எடுத்துட்டு கொடுத்துருப்பாங்க.
ஏதாச்சும் ஒன்று கண்ணு அப்பப்போ சோறு அதிகமாக சாப்பிடாதீங்க. ரொட்டி ஒரு நாள் சுட்டு கொடுங்க பிள்ளைங்களுக்கு.
ம்.
சம்சா செஞ்சு கொடுங்க. அதுலேயே பூந்தி இது பூரி, சுருள் பூரி நல்லா கோதுமை மாவுலேயே நல்லா பருப்பு போட்டு வேக வச்சு கொஞ்சமாக பிள்ளைங்க எவ்வளோ திங்கிறாங்களோ காரம் அவ்வளோ மிளகா இது தூள் மட்டும் போட்டு கலந்து அந்த பூரியில் போட்டு நல்லா உருட்டிக்காங்க.
ஆ. ம்.
அது உருட்டி அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்து அதுதான் சுருள் பூரி.
சரி, எல்லா பூரியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஒரு ரெசிபி கேப் கிடைக்கிறப்பலாம் உங்களுக்கு வந்து நம்ம விலாக் வந்து இல்லாத டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெசிபி வீடியோ போடுறோம்.
பிள்ளைங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தாலும் போதும். ம்.
உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், ரெகுலராக போடலாம். உங்கள் இஷ்டம் தான் எதாக இருந்தாலும்.
ம்.
மற்றபடி இல்லை நார்மலாக ஃபேமிலி விலாக் போடுறதா இருந்தாலும் போடலாம்.
குழந்தைங்களுக்கு சாமி, குழந்தைங்களுக்கு சாப்பாடு அதிகமாக தராதிங்க. பிள்ளைங்க அது இது சாப்பிட்டாங்கன்னா சாப்பாடு முன்னெல்லாம் நெல் விளைஞ்சி நெல் சோறு ஆக்குனா 10 வீட்டுக்கு அந்தாண்ட வாசம் வரும். இப்போ வந்து அந்த கஞ்சி பார்த்தா அப்படியே சாமி அது ஒரு வாடை வருது.
ஏம்மா நீ இப்படி சொல்ற?
அது குடிக்க முடியலை. நீ என்ன பண்ண, அதனால சோறு பிள்ளைங்களுக்கு கம்மி பண்ணிக்கோங்க.
ஆமா, குண்டால வைக்கிறப்ப நல்லா இருக்கும்.
மீதி வந்து இந்த பழ தானியெல்லாம் வாங்கி பிள்ளைங்களுக்கு ஆக்கி கொடுங்க. சோள சோறு ஒரு நாளைக்கு ஆக்கி கொடுங்க. சோள புட்டு ஒரு நாளைக்கு செய்யுங்க. இப்போ நான் செய்யும்போது சொல்கிறேன்.
சரி, எல்லாம் நம்ம ஒன்று பண்ணலாம். விளாக் வேணாம் அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட்ஸில் கூட நாங்கள் வந்து சொல்கிறோம். அந்த மாதிரி டெய்லி ஒரு ரெசிபி ஷார்ட்ஸில் வந்து நாங்கள் போடுறோம். உங்களுக்கு விளாகாக வேணுமா ஷார்ட்ஸாக வேணுமான்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி நாங்கள் டெய்லி ஒரு ரெசிபி வந்து போடுறோம். ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் டெய்லியுமே பண்ணிட்டு தான் இருக்கோம். வீடியோ தான் எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி சும்மா ஏதாவது எடுக்கலாம் எடுத்து போடலாம் அப்படின்னு தோன்றப்ப தான் பார்த்தீங்கன்னா எடுக்கிறது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், பண்ணலாம். சரி.
சிவப்பு சோளம்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சு பண்ணால் அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ரொம்ப இரும்பு சத்து அதிகம்.
ம் ம்
சிவப்பு சோளம் வாங்கிட்டு வரணும்.
இனிமே தான் இப்போ நான் கொடுத்த சோத்துக்கு தான் எங்கள் சோபிக்கா ரத்தமே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கு.
ஆமாம், சிவப்பு சோளம்லாம் கொடுத்தா நீங்கள் ஒரு ஆப்பிள் பழம் திங்கிற மாதிரி பிள்ளைங்க இவ்வளோ சோறு ஒரு புட்டு மாதிரி அதில் அவிச்சு கொடுத்துட்டிங்கன்னா தட்டில் தேங்காயெல்லாம் திருவி கொட்டி ஏலக்காய் இதெல்லாம் போட்டு மாவு நல்லா அரைச்சிக்கணும்.
இனிமே தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெடி பண்ண உடம்ப. ம் ம் ம்
அரைச்சி அந்த மாவு வந்து வேடு கட்டி ஒரு குண்டால அது மேலே எடுத்து உருண்டை பண்ணி வைக்கணும்.
ம்
எல்லாத்தையும் கலக்கி மேலே வச்சு துணி இது போட்டு மூடிடணும்.
ம் ம்
நல்லா வெந்த உடனே வாசம் வரும்.
ம்
அதை எடுத்துட்டு நம்ம இப்படி ஒரு தட்டில் போட்டோம்னா அப்படி பொழு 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 பொழுன்னு கொட்டும்.
ம்
அதில் நம்ம எடுத்து போட்டு பிள்ளைங்களுக்கு அப்படியே கொடுக்கலாம்.
சரி, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுமா.
அதுதான் வந்து நீங்கள் ஒரு ஆப்பிள் திங்கிறது சரி, இத்த சோடு புட்டு திங்கிறது சரி.
நான் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நிறையா சாப்பிட்ருக்கேன், எதையாவது ஒன்று சாப்பிட்ருக்கேன். இப்போ பாப்பாங்க தான் சாப்பிட்டதில்ல. இப்போ பாட்டி வந்ததுக்கப்புறம் நல்லா சாப்பாடு சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிட்டு சாமி, எல்லாம் நல்லா இருங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம 2 விசில் விட்டதுக்கே பருப்பு இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். என்னம்மா?
ஒரு விசில் விட்டுக்கலாம்.
ஆ, இல்லை அரைக்கிறது தானே, வெந்துச்சுன்னா ஒன்றும் தப்பு இல்லை. என்ன ஆகும்? அப்படி அரைக்கக்கூடாதா?
இல்லை அரைக்கலாம், அதுக்கு என்ன பிரச்சனை இல்லை.
ம் ம்
இப்போ இப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும்.
ம்
இவ்வளோதான், இவ்வளோ பொட்டுக்கடலை
ம் ஓ, கெட்டியாகிறதுக்கா?
இவ்வளோ போட்டுக்கிறீங்களா?
சரி சரி.
அதான் இவ்வளோ போட்டுக்கோங்க.
ம் சர்க்கரை போட்டால் எப்போ போடணும்?
இல்லை, சர்க்கரை இதில் தான் போட்டு அரைக்கணும்.
சரி சரி.
ஏலக்காய் நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு ஒரு 3 போட்டுக்கோங்க.
ம் சர்க்கரையா? எடுத்துறேன்.
சர்க்கரை
ம் நாட்டு சர்க்கரை.
வந்து கம்மியாக தான் செய்கிறோம். இப்போ செய்கிறோமா? பாரு, 1 2 3
அவங்க வீட்டில் வேற ஸ்பூன் இருக்குமே.
3 3 இதுதான் 4 போட்டுக்கோங்க.
ஒரு டம்ளருக்கு 4 ஸ்பூன் சொல்கிறாங்க. உங்களுக்கு சர்க்கரை எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
ஆமாம், அந்த அளவு போட்டுக்கணும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப இனிப்பாக இருந்தாலும்
தகட்டி போயிடும். ஓ, இதை முதல்ல அரைச்சிடுமா?
இது முன்ன அரைச்சிடணும்.
சரி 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 சரி.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, அதாவது இது வந்து இந்த மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சுனா தான் நம்ம வந்து பொட்டுக்கடலை சேர்த்தணுமா.
கொஞ்ச நேரம் ஊற வச்ச உடனே அரைச்சிக்கணும்.
இதே நம்ம இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா பொட்டுக்கடலை சேர்த்த தேவையில்ல. ஆனால் பொட்டுக்கடலை சேர்த்தனா நல்லது தானம்மா.
நல்லா இருக்கும். அப்புறம் நம்ம சும்மா இருக்கிறதால அப்புறம் சேர்த்தே ஆகணும்.
இப்போ அரைக்க போகிறோம்.
இப்போ தான் அரைச்சிக்க வேண்டியதுதான்.
சுவிட்ச் போடுமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சாச்சு.
இதில் கொட்டிக்க வேண்டியது.
இது வந்து பொட்டுக்கடலை பவுடர்.
பொட்டுக்கடலை, ஏலக்காய்.
இதுவே அப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும் தெரியுமா? வெறும் பவுடர் மட்டும் சத்து மாவு மாதிரி இருக்கும், சத்து மாவு மாதிரி.
இதை வந்து இதில் போட்டு ஒரு 4 திருப்பி திருப்பிக்கணும்.
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையும் அந்த மாவும் கடலை பருப்பு அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்குது.
இதே போதும் பிள்ளைங்களுக்கு போடுறதுன்னு தேவட்டி விற்கிறது வந்து
இவ்வளோதான் வேலை. அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக சாப்பிட வேண்டியதாக உருண்டை பிடிச்சதுக்கப்புறம்.
போட்டு நல்லா பிணைஞ்சிக்கணும் இப்படி.
ம் ம் அவ்வளோதான், உருண்டை ரெடி. உருண்டை கடலை பருப்பு உருண்டை இது பேர். நான் வச்சேன் பருப்பு உருண்டை.
ம்
இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
ம் ம்
ஆனால் நெய் சேர்த்தா கொஞ்சம் நல்லா வாசமாக ஆகும், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். பாப்பாங்களும் கொஞ்சம் உடம்பு பிடிக்கணும்னு நினைக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டா பிள்ளைங்களுக்கும் நல்லா உடம்பு பிடிக்கும்.
ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாரு.
நல்லா நெய் வாசம் வருதுமா. சாப்பிட்ருவாங்களா பாப்பாங்க நெய் வாசம்லாம்? பாப்பாங்க நெய் சாப்பிடுவாங்க நல்லா.
ம் இது
அப்படியே 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். கொஞ்சம் தான் அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
இப்போ தான் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா? ஹைட்டாக இருந்தா அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்ம உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உருண்டை தான்.
ம்
இதை வந்து நம்ம இதை மாதிரி பண்ணி அப்படியே வெளியில வச்சோம்னா கொஞ்சம் கெட்டியாயிடும்.
பிள்ளைங்க முட்டாய் கொடுக்குற மாதிரி முட்டாய் கேட்டாக்கா இதை எடுத்து கொடுத்தா ஏன் அப்பா முட்டாய் நம்ம அம்மா வீட்டிலே செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு சூப்பராக தின்னுக்குவாங்க.
எங்க ஆயா இந்த மாதிரி பேசி பேசி எங்க பாப்பாங்களை எல்லாத்தையும் சாப்பிட வச்சிடுறாங்க. அது மட்டும் தெரியுது. பாப்பாக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்களே, எங்க ஆயா சூப்பரா இருக்குதுல்ல நீ சாப்பிட்டு வர சூப்பர் சூப்பர்னு சொல்லி சொல்லி கடைசியா பாப்பாங்களா ஆமா ஐயா சூப்பரா இருக்கு அப்படின்றாங்க.
முட்டாயே இப்போ கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல.
ஆமா, ஆனா ஸ்நாக்ஸே வெளியில வாங்குறது இல்லை இல்லைங்க. இப்ப
முட்டாயே வேணாயா அப்படிங்கிறாங்க.
எப்பயாவது வாங்கி தரணும், இல்லைன்னா போக்குன்னு போயிடும்.
அதெல்லாம் பிள்ளைங்க கேட்டால் மட்டும் தான் வாங்கி தரணும், கேட்காதால வாங்கி கொடுக்கக்கூடாது.
நீ இப்படியே செஞ்சு கொடுத்துட்டு அவங்க ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க.
கேட்காத இருக்க மட்டும் நல்லது. பிள்ளைங்க வகுத்துக்கு எந்த பிரச்சனை இல்லாத இருக்கும். இதெல்லாம் கால் வலி கூட நல்லா இருக்கு சாமி.
ம்
இந்த பருப்பு இருந்தாலும் அந்த கருப்புளி இது அரைச்சி வச்சிருக்கோமில்ல, அது சாப்பிட்டோம்னா பால் கலந்து சாப்பிட்டா இந்த முழங்கால் வலின்னு சொல்கிறாங்க பாரு, அதுக்கெல்லாம் கூட நல்லது.
ம் எங்க ஆயா ஏதோ டாக்டரா வாழ வேண்டியது எங்கேயோ தப்பி தவறி எங்க ஆயா டாக்டர் வேலையை விட்டு ரிசைன் பண்ணிட்டாங்க போல.
தாத்தாவெல்லாம் ஊசி போடாதே பார்த்துக்கிட்டேன், என்ன பண்ணலாம்.
சரி, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சிட்டு உங்களுக்கு வந்து நம்ம காமிக்கிறோம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம்.
டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நெய் போட்டதுக்கு அதுக்கும் நல்லா இருக்கு.
ம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம், உண்மையுமே நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கொஞ்ச நேரம் ஊற வச்சு ஆட்டுங்க, அப்போ தான் கொல கொலன்னு போகாது. கொஞ்ச நேரம் ஊற வச்சு ஒரே விசிலு தண்ணி இருத்துட்டு கொஞ்ச நேரம் உணர்த்தி விட்டு ஆட்டிடுங்க, அவ்வளோதான்.
ம், ஆமாம், நல்லா இருக்குமா.
பிள்ளைங்க வரதுக்குள்ள தின்ட்டு அப்படி அவங்களுக்கு என்ன
சரி சரி, இது மாதிரி எல்லாம் எடுக்க மாட்டேன்.
பிள்ளைங்க வரும்போது செய்யுதாங்களே என்ன.
ம், சரி சரி சரி. அப்புறம் என் பங்கு ரெண்டு சாப்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.